ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் ரெண்டு ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்றாவது. கர்மஜம் புக்தி யுக்தாஹி பலம் தியாக்வா மனிசினக ஜென்மபந்த வினிர்முக்தாக பதம் கச்சந்தியனாமயம். முக்தி பெற்ற உயிர்வாளிகள் பௌதீக துயரங்களை இல்லாத இடத்தை சார்ந்தவங்க. பாகவதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. சமாஸ்ரிதாயே பதபல்லவ பல்வம் மகாத்பதம் புண்ணியக்ஷோ முராரே பவாம் புதிர்வத்ச பதம் பரம் பதம் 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 யத் விபாத்தம் நாதேஷாம். முக்தி அளிப்பவரும் முகுந்தன் என்னும் பெயர் பெற்றவரும் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் அடைக்கலமுமான பகவானின் பாத கமலங்கள் என்னும் படகை ஏற்றுக்கொண்டவர்க்கு பௌதீக உலகம் என்னும் பெருங்கடலில் இப்போ கன்றில் குழம்பில் தேங்கிய நீரை போலதாங்க. அதே போல் அவங்களோட நோக்கம் இந்த பௌதீக துன்பங்களற்ற வைகுண்டமே ஒவ்வொரு அடியிலும் அபாயம் இருக்கக்கூடிய இடமே இல்லை. அதாவது அந்த கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது அந்த வைகுண்டத்தில். இந்த உலகம் ஒவ்வொரு அடியிலையும் அபாயங்கள் நிறைந்த துன்பகரமான இடம் என்பதை தெரியாத காரணத்தினால அவருக்கு புரிகிறதில்லை. அந்த காரணத்தினாலேயே சிற்றறிவுடையோர் செயல்களின் பலன்கள் தங்களை மகிழ்விக்கும் என கருதி பலநோக்கு செயல்கள் மூலம் சூழ்நிலையை சரி செய்ய முயற்சி செய்கிறாங்க. முழு பிரபஞ்சத்திலும் உள்ள எந்தவித பௌதீக உடலும் துயரற்ற வாழ்வை தர முடியாது என்பதை அவங்களுக்கு தெரிகிறதில்லை. வாழ்வில் துயரங்களான பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இது எல்லாமே பௌதீக உலகம் முழுவதுமே இருக்குங்க. ஆனால் பகவானது நித்திய தொண்டர் என்னும் தனது உண்மையான சொரூபத்தையும் பகவானுடைய உன்னத நிலையையும் தெரிஞ்சிருக்கும். அவரது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுறாங்க. இதன் மூலமாக வைகுண்ட லோகங்களுக்கு செல்ல தகுதியுடையவராங்க ஆவாங்க. அங்கே துன்பமயமான பௌதீக வாழ்க்கையோ காலம் மற்றும் மரணத்தின் தாக்கமோ இருக்காது. தனது சொரூப நிலையை உணர்வதுன்னா பகவானுடைய தன்னிகரற்ற உயர்நிலையையும் அறிவது என்பதுதான் பொருளுங்க. ஜீவாத்மாவின் நிலையையும் கடவுளின் நிலையையும் ஒன்றே என்று தவறாக நினைக்கிறவங்க இருளில் இருப்பதாக தெரியப்படணும். இதனால் அவங்க பக்தி தொண்டில் ஈடுபடவே முடியாது. தன்னையே எஜமானனாக நினைக்கும் அவங்க பிறப்பு இறப்பின் தொடர்ச்சிக்கு வழிவகுத்து கொள்வாங்க. ஆனால் தனது நிலை தொண்டு புரிவது என்பது உணர்பவங்க இறை தொண்டிற்கு தன் வாழ்வை மாற்றிக்கொள்வதன் மூலமாக உடனேயே வைகுண்ட லோகத்திற்கு செல்ல தகுதி பெறுறாங்க. இறைவனுக்காக தொண்டாற்றுவதே தான் கர்மயோகம், இல்லைன்னா புக்தி யோகம். எளிமையை சொல்லணும்னா பக்தி தொண்டுன்னு சொல்லப்படுது. ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம்.
யதா தே மோக கலீலம் பக்திர்வியதி தரிஸ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரேதோவஸ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச. பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட்டதால வேத சடங்குகளின் மீது பற்றுதலை இழந்ததற்கு பல சித சிறந்த பக்தர்களின் வாழ்வில் பல பல நல்ல உதாரணங்கள் இருக்குது. கிருஷ்ணரையும் அவருடனான தனது உறவையும் முறையாக புரிந்து கொண்டவங்க இயற்கையாகவே பலநோக்கு சடங்குகளில் கொஞ்சம் கூட பற்றில்லாதவங்களா ஆயிடுவாங்கங்க. அனுபவம் வாய்ந்த பிராமணனாக இருந்தாலும் சரி, பக்தர்களின் பரம்பரையில் வந்த ஆச்சாரியரும் மாபெரும் பக்தரான ஸ்ரீ மாதவேந்திரபுரியும் சொல்றாங்க, என்னுடைய சந்தியாவந்தனமே நீ வாழ்க, ஸ்நானமே உனக்கு எனது வணக்கம். தேவர்களே, முன்னோர்களே, உங்களுக்கு முறையான வந்தனை செய்ததற்காக என்னை மன்னியுங்கள், செய்யாததற்காக என்னை மன்னியுங்கள். தற்போது நான் எங்கு அமர்ந்தாலும் கம்சனின் விரோதியான எதுகுலத்தின் உத்தமரை நினைவிற்கொள்ள முடிகிறது. அதாவது கிருஷ்ணரை நினைவிற்கொள்ள முடியுதுன்னு சொல்றாங்க. இதன் மூலமா எல்லா பாவங்கள்லையும் என்ன நான் விடுவித்து கொள்ள முடியும். இதுதான் எனக்கு போதுமானதுன்னு நான் எண்ணுறேன். தினமும் மூணு முறை பிரார்த்தனை செய்கிறது சந்தியாவந்தனம், அதிகாலையில் குளிக்கிறது, முன்னோர்களுக்கும் பிறருக்கும் வணக்கம் செலுத்துறது போன்ற வேத சடங்குகளும் கிரியைகளும் ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு ரொம்பவும் முக்கியமானது. இருந்தாலும் முழுமையான கிருஷ்ண உணர்வுல இருந்து அவரது திவ்யமான அன்பு தொண்டுல தொண்டில் ஈடுபடுறவங்க இதே போல கட்டுப்பாட்டு விதிகளில் பற்று கொள்றதே இல்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே பக்குவ நிலையை அடைஞ்சிட்டாங்க. பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு கைங்கரியம் செய்வதால அறிவின் உயர்தளத்தில் அடைந்தவங்க வேத தியாகங்களையும் இனிமே செயலாற்ற வேண்டியது இல்லை. வேதங்களின் நோக்கம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைவதுதான் என்று என்பதை உணராம சடங்குகளில் ஈடுபடுவ ஈடுபடுறவங்க அதன் மூலம் தனது நேரத்தை மட்டும்தான் வீணடிக்கிறாங்க. கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க சப்த பிரம்மத்தின், அதாவது வேத உபநிஷங்களின் எல்லையை தாண்டி விடுவாங்க. ஐம்பத்தி மூணாவது ஸ்லோகம். ஸ்ருதி விப்ராதிபிராபன்னாதே யதாஸ்தாஸ்யதி நிശ്ചலா சமாதாவ் அஷலா புத்திஸ்ததா யோகம் அவாப்ஸ்யசி. ஒருவர் சமாதியில் இருக்கிறாங்கன்னா அவங்க கிருஷ்ண உணர்வை முழுமையாக தெரிந்திருக்கிறது என்பதுதான் பொருள். அதாவது முழு சமாதி நிலையை அடைந்தவங்க பிரம்மன், பரமாத்மா, பகவான் இந்த மூணு நிலையையும் உணர்ந்தவங்க ஆவாங்க. நான் கிருஷ்ணனின் நித்திய தொண்டன், கிருஷ்ண உணர்வுல கடமைகளை செய்வதே தான் எனது ஒரே பணி என்பதை உணர்வதை தன்னுணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும்.
கிருஷ்ண உணர்வுடையவங்க வேதங்களில் மலர் சொற்களில் மயங்குவதோ ஸ்வர்கலோகத்தை அடைவதற்கான பலநோக்கு செயல்களில் ஈடுபடுவதோ கூடாது. அவங்க கிருஷ்ணருடன் நேரடி தொடர்புல இருக்கிறதுனால அந்த தெய்வீக நிலையில கிருஷ்ணரின் ஆணைகளை புரிந்து கொள்ள முடியும். அதே போல செயல்களால் உயர்ந்த பலனை அடைஞ்சு முதிர்ந்த அறிவை பெறுவது நிச்சயம். கிருஷ்ணரது கட்டளைகளை நிறைவேற்றினால் அதுவே போதுமானதாகும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.